எப்பா யூடியூப் சேனல் மாடு பின்னாடி 5 6 எல்லாம் தெளிவா எடுங்க. மாடு அடைச்சுக்கிட்டாங்க தெளிவா எடுத்து இங்க எடுத்துட்டு போங்க. ஒரு ஆள் மாத்தி மாத்தி எடுங்க. விடுங்க, ஒண்ணு மேல ஒண்ணா விட்டுறாதீங்க.
போய்க்கலாம் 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 அண்ணா, போய்க்கலாம் போய்க்கலாம்.
முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு.
மாடு கூட வருது.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் ரெச்சையாளம் காமாட்சி அம்மன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி செல்வம். நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KL Karuppur Veeraiya Servai நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை மீசை ரவி இணைந்து. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு. போட்டு லேசா மாடு கவனப்பா, அங்க போய் ஓட்டிக்கலாமியா. மாடு யாரும் பிரிக்காதே சாரதிகள். 1 கிலோமீட்டர் தான் போய் பெரிய ரோட்ல ஓட்டிக்கலாம், கவனமா பைய வாங்க. இரண்டாவதாக ரெட்டையாளம் காமாட்சி அம்மன் வெள்ளாளங்காடு கணேசன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வம் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. 34 ரேக்கலா நண்பர்கள் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் கட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு.
இன்னும் கொஞ்சம் போய்ங்க.
நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை. தற்பொழுது ஐந்தாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை மீசை ரவி இணைந்து. தற்பொழுது ஆறாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி குப்பத்தேவன் சங்குவா முனி. தற்போது
தள்ளு தள்ளுங்க அங்கிட்டு.
முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய நாயகன் அங்குச்சாமி வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
போய்க்கலாம் போய்க்கலாம் ப்ரோ.
பிவிபுரமா வேல்வரையா? திருவிருந்தாவயல் சதீஷா பெங்களூர் அங்குச்சாமியா? தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். தற்போட்டும் ஏ பைக் போங்கயா. சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
தற்பொழுது இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்களும் மேல்பாதி ஐயனார் தட்டான்மையில் லீலாவதி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் Thangamani Kuppathevan Sanguvamuni RK brother Ramanathan இணைந்து. நான்காவதாக தற்பொழுது வேல்வரை, ஐந்தாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக, ஆறாவதாக ரெட்டையாளம், ஏழாவதாக தற்பொழுது பெரிய ஹோட்டல் ஆலம்பாடி காளிதுறை மயிலாடுவையில் செல்வராஜ் சேர்வை மருங்கூர் பிரியா பைய. மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி செல்வம். வளவு கவனா சரிங்க, வளவு கவனா.
வழி வழி.
ஓட்டுறதானே அதுதான் தெரியுமே.
போங்க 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 போங்க.
மாடு அமைக்க திருப்போம்.
மாடு கூட வரும், போய்க்கலாம்.
போட்டு கார் போட்டு ஒண்ணு, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க பாக்கியாரு கார் போட்டு இழுத்து போயிரு மேல. பைக் போங்க பைக் போங்க, முன்னாடி போறவங்க போங்க. இரண்டாவதாக Arasanagari Pattinam KLK Sadiq Basha, Kalakkamangalam Melpathi. மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni. தற்பொழுது நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வையா வேல்வரையா? நான்காவதாக கருப்பூர். தற்பொழுது முதலாவதாக Arasanagari Pattinam KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள்.
லைட்டாக போய்க்க போ.
கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி கோட்டுக்காரு.
கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கம் இணைந்து RK brothers Ramanathan. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழ்.
ஓய் ஆ இது ஆ ஓகே போய்.
பார்த்து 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 விளையாதீங்க விளையாத விளையாதீங்க. ஏன் மாடு நிறையா வருது பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி வந்துருக்கு, மாடு நிறையா வருது. போயிரு போயிரு போயிரு.
ஃப்ரண்ட்ல போவா.
இருங்க இருங்க, கொஞ்சம் முன்னாடி போயிடும். ஆ போயிடும்.
மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள்.
இருங்க, போகாது போகாது.
தற்பொழுது முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம். அரசநகரிப்பட்டினமா வேல்வரையா? RK பிரதர்ஸா 34 ரேக்கலா நண்பர்களா? மீண்டும் முதலாவதாக வேல்வரை பிரதர்ஸ் ராமநாதன் குப்பத்தேவன் சங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள்.
இல்லை, போயிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
லீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன். முதலாவதாக வேல்வரை 5
மெதுவா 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 மெதுவா. வளைவு வந்துருச்சோ? போய்க்கலாம், போயிரு. வலை அட்வான்ஸ் வளைஞ்சிருங்க வளைஞ்சிருங்க வளைஞ்சிருங்க. போயிரு, அட்வான்ஸாக போயிருங்க போயிருங்க. கீரை நோய் கீரை குறைச்சி போங்க.
மாடு கவனம். இவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னா மாடு திருப்ப தெரியல. போ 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 போ. தள்ளிக்க தள்ளிக்க. ஏ பாக்கியா இல்லையா? ஏய் முடியாதா? இல்ல கவனம் நிக்க சொல்லுவா போல. போட்டு கார் போட்டு கார் போட்டு.
போய் போய்
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வம். வரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். வேல்வரையா தூத்துக்குடி மாவட்டமா? கவனம் கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை கார்போட்டம் RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
இரண்டாவதாக அரசநகரி பட்டியல் கார் போய்கிட்டே இருங்க, உடைக்காத. KLK Sadiq Basha 34. வீட்டுக்கிட்டயா? உள்ள போயிட்டார், உள்ள போயிட்டார். தள்ளி வண்டி உள்ள போயிருக்கு. முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனியவர்களுடைய மாள். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள். கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. பைக் வாங்க முன்னாடி அட்வான்ஸா. எண்டிப்பட்டி செல்வம். பரமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனியவர்களுடைய மார். இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் இண்டிப்பட்டி செல்வம் கார்போட்டம். முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 rekla நண்பர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி தட்டான்வயல் நீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி செல்வம். 1 2 3 மாடு தனியா. மத மாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனி அவர்களுடைய மாடு.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
இரண்டாவதாக Arasanagari KLK Sadiq Basha Thattanvayal Leelavathi Kalakkamangalam Melpathi Ayyanar. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கர்போட்டம், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி செல்வம். முதமாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan அவர்களுடைய மாடு குப்பத்தேவன் சங்குவா முனி இணைந்து. இரண்டாவதாக கலக்கமங்கலம் அரசநகரி பட்டினம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். போடு கார்போடு. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni போடு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 rekla நண்பர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனா தட்டான்வயல் லீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். அப்படியே ஓரம் அனுப்பாட்டிக்கிறீங்க.
லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க, லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க, லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க.
தள்ளிக்கிற பூரணி பாயும் தள்ளிக்கிறீங்க. எப்பா நிக்கிறவங்க தள்ளி நின்னுங்க.
5 பிரைஸ் எத்தனை பிரைஸ்? சுல்லாம் தானே இது? சுல்லாம் தானே? 5 பரிசா?